பூசா சிறை வளாகத்தில் தொலைபேசி உள்ளிட்ட உபகரணங்கள் மீட்பு. தஜத்தின் படுகொலை தொடர்பில் முறையான விசாரணை, அமைச்சர் நளிந்த ஜெயதிச. இந்த தவறை திருத்திக் கொள்ளுங்கள், JVP அரசாங்கத்தை எச்சரிக்கும் கஜேந்திரகுமார். ரணிலுக்கு ஏற்பட்ட நிலையே சஜித்திற்கும் ஏற்படும், ஹிருணிகா எச்சரிக்கை. தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வை ஏற்கும் அனுர அரசு, சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேள்வி. நாட்டில் பொருட்களுக்கு தட்டுப்பாடு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. பிரேரணைக்கு ஆதரவாக பெருமளவான ஆதரவு, வீழ்த்தப்பட்ட அரசாங்கம். மொட்டு கட்சியின் நிர்வாக செயலாளர் கைது. பூசா சிறைச்சாலை வைத்தியசாலை வளாகத்திலும் சிறைச்சாலை வளாகத்திலும் ஏராளமான தொலைபேசி உள்ளிட்ட உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படை பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலை முகாமின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் சிறைச்சாலை வைத்தியசாலை மைதானத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே குறித்த உபகரணங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 5 கையடக்க தொலைபேசி சார்ஜர்களும் 8 டேட்டா கேபிள்களும் கண்டுபிடிக்கப்பட்டு மேலதிக விசாரணைக்காக சிறைச்சாலை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. தாஜுதீன் படுகொலை உட்பட சர்ச்சைக்குரிய படுகொலைகள் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவோம் என ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவான அமைச்சர் நளிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானின் உரையை தொடர்ந்து எழுந்து உரையாற்றிய ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவான நளிந்த ஜெயதிச கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரியதாக பேசப்பட்ட தாஜுதீன் படுகொலை உட்பட ஏனைய படுகொலைகள் தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளோம். தொழில்நுட்ப காரணிகளால் கடந்த காலங்களில் குறித்த தரவுகளை பெற்றுக்கொள்வதில் மாதம் ஏற்பட்டது. ஆனால் தற்போது அந்த தரவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. ஆகவே முறையான விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என்றார். யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களையும் தங்கள் உயிர்களை இழந்த தமிழர்களையும் நினைவு கூறுவதும் JVPயின் நினைவு கூறல்களும் ஒரே மாதிரியானவை, வித்தியாசங்கள் இருக்க முடியாது என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். யுத்தத்தின் போது உயிரிழந்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களையும் தங்கள் உயிர்களை இழந்த தமிழர்களையும் நினைவு கூறுவதும் JVPயின் நினைவு கூறல்களும் ஒரே மாதிரியானவை, வித்தியாசங்கள் இருக்க முடியாது. இரண்டு ஆயுத போராட்டங்களும் அரசாங்கத்தினால் மௌனமாகப்பட்டன என்று ஆயுத போராட்டங்களும் நியமனபூர்வமை மக்கள் ஏன் ஆயுதம் ஏந்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் என்பதற்கான நியாயபூர்வமான காரணங்கள் உள்ளன. அங்கிருந்தே நாங்கள் வருகின்றோம். ஆனால் இந்த நியாயபூர்வமான பிரச்சினைக்கு தீர்வு காணாமல் ஒரு தரப்பை தடைகளின்றி செயல்படவும் நினைவு கூறல்களில் ஈடுபடவும் அனுமதிப்பதும் ஏனைய தரப்பின் மீது சில கட்டுப்பாடுகளை விதிப்பதும் நியாயமான விடயம் என நான் கருதவில்லை. நினைவேந்தல் தொடர்பான இந்த கட்டுப்பாடுகள் 2011ஆம் ஆண்டு சுற்றறிக்கையை அடிப்படையாக கொண்டவை. உங்கள் அரசாங்கம் இனவாத அரசாங்கம் குறிப்பிடும் அரசாங்கத்தின் காலத்திலேயே இந்த சுற்றறிக்கை வெளியானது. அந்த அரசாங்கத்தின் காலத்தில் வெளியிடப்பட்ட நீங்கள் எப்படி நினைவு கூறல்களை முன்னெடுக்க முடியும் என தெரிவிக்கும் சுற்று நிருபத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்தும் போது அது முற்றாக நியமனமற்ற விடயம். இந்த தவறை திருத்திக் கொள்ள வேண்டும் என நான் இந்த அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன். பயங்கரவாத தடை சட்டத்தை வடக்கில் மாத்திரமல்ல தெற்கிலும் பயன்படுத்தக்கூடாது என நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன். போலீசார் பயங்கரவாத தடை சட்டத்தை ஆயுதமாக பயன்படுத்துகின்றார்கள் என்றார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க இளம் உறுப்பினர்களை ஓரங்கட்டியதோடு மாத்திரமன்றி சஜித் பிரேமதாசவுக்கு தலைமைத்துவத்தை வழங்க மறுத்தார். அதன் காரணமாகவே ஐக்கிய தேசிய கட்சி இன்று முகவரி போயுள்ளது. எனவே அவ்வாறானதொரு நிலைமை ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஏற்படவிடக்கூடாது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்தலின் போது ஒவ்வொரு கட்சிகளும் கிடைக்கும் தேசிய பட்டியல் ஆசனங்களில் பெண்களுக்கும் வாய்ப்பளிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு அறிவிக்கும். அந்த வகையில் கட்சிகளும் செயல்படும். கடந்த பொது தேர்தலில் டயனகமவேக்கு ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஆசனம் வழங்கப்பட்டது. இம்முறை எனக்கு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்று நான் கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம், பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிடம் கோரியிருக்கின்றேன். ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் மக்களுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார்கள். எதிர்க்கட்சியாக செயல்படுவதற்கான ஆணையை மக்கள் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டியது எமது பொறுப்பாகும். அதனை செய்வதற்கு நான் விரும்புகின்றேன் என்றும் மக்களுடன் இருக்க விரும்புகின்றேன். எனக்கொரு ஆசனத்தை வழங்குவதற்கு கட்சிக்கு லாபமே தவிர நஷ்டமல்ல. அதேவேளை எம்மை போன்ற இளம் உறுப்பினர்களை ஓரங்கட்டினால் அது கட்சிக்கு சிறந்ததல்ல. அதற்கு சிறந்த உதாரணம் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க அன்று சஜித் பிரேமதாசவுக்கு கட்சி தலைமைத்துவத்தை வழங்க மறுத்தார். இதனால் கட்சி பிளவடைந்தது. இன்று ஐக்கிய தேசிய கட்சி முகவரியற்றுள்ளது. எனவே இந்த நிலைமை ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஏற்பட்டுவிடக் கூடாது என்றார். மாகாண சபைகள் சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார தெரிவிக்கும் கருத்துக்களும் அவரது கட்சியின் கூறும் கருத்துக்களும் முரண்படுகின்றதோடு தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வினை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளதா என்பதை பகிரங்கப்படுத்தப்பட வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வெளியிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது மாகாண சபை முறைமைகள் பாதுகாக்கப்படும் என்றும் அதற்கான தேர்தல் விரைவாக நடத்தப்படும் என்றும் அதிலுள்ள அதிகாரங்கள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என ஜனாதிபதியினாலும் அவருடன் இருக்கக்கூடிய ஏனைய கட்சி உறுப்பினர்களாலும் பிரச்சாரம் செய்யப்பட்டது. வேறு பல உறுதிமொழிகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் மேற்கண்ட உறுதிமொழியானது முக்கியத்துவமானதும் முதன்மையானதும். புதிதாக வந்திருக்கக்கூடிய அனுர அரசாங்கமானது இனவாதம், மதவாதம் போன்றவற்றிற்கு இந்த நாட்டில் இடமில்லை என்று கூறுகின்றது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அவர்களுக்கு கிடைத்த நாடாளுமன்ற ஆசனங்களை கொண்டு தமிழ் மக்கள் மத்தியில் இனவாதம் ஒழிக்கப்பட்டுவிட்டது என்ற சார்பாடவும் பேசுகின்றார்கள். சந்தையில் ஏதேனும் ஒரு பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் மாற்றுப் பொருட்களை கொள்வனவு செய்வது அவசியம் என வாடிக்கையாளர்கள் விவகாரம் மற்றும் தகவல் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். சில காரணங்களினால் சந்தை தட்டுப்பாடு ஏற்படும் பொருட்களை தொடர்ந்து தேடுவதாலும் அவ்வாறான பொருட்களை வீட்டில் சேமித்து வைப்பதாலும் சந்தையில் ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு அவசியமற்ற தேவை அதிகரிக்கின்றது. இதனால் அவசியமாக விலை அதிகரிப்பு ஏற்படுவதாக பண்டார தெரிவித்துள்ளார். மேலும் சந்தையில் காணப்படும் அரிதான பொருட்களுக்கு பதிலாக வேறு மாற்றுப் பொருட்களில் கவனம் செலுத்துவது முக்கியம். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் வாடிக்கையாளர்களை மாற்றுப் பொருட்களுக்கு வழிநடத்துமாறு அறிவுறுத்துவது உத்தமம் என பண்டார சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த நாட்களாக எரிவாயு, எரிபொருள், பால்மா உள்ளிட்ட பல்வேறு பொருட்களுக்கு சந்தையில் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் பொருட்களுக்கு அவசியமற்ற தேவை காணப்படுகின்றது. மக்கள் மாற்றுப் பொருட்கள் உட்கொள்ள பழகுவதன் மூலம் பணமும் மீதமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரான்ஸ் பிரதமர் மைக்கேல் பார்னியர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றியடைந்துள்ளதால் ஆட்சி கவிழ்க்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த 60 ஆண்டுகளில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு மூலம் பிரான்ஸ் அரசாங்கம் கவிழ்க்கப்படுவது இதுவே முதன்முறையாகும். இது ஒரு அரசியல் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதுடன் அடுத்த ஆண்டுக்கான நாட்டின் வரவு செலவு திட்டம் குறித்த கேள்விகள் எழுப்பியுள்ளது. பிரான்ஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 577 உறுப்பினர்களில் 331 பேர் பார்னியர் அரசுக்கு எதிராக வாக்களித்தனர். இது ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரனுக்கு கடும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகின்றது. மேலும் வாக்கெடுப்பை தொடர்ந்து பார்னியர் இப்போது ஜனாதிபதி மேக்ரானிடம் தனது பதவி விலகலை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சபாநாயகர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரான்ஸ் ஜனாதிபதி மேக்ரானும் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் போர்க்கொடி தூக்கியுள்ளன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா CID-யினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் சமூக ஊடகங்களில் போலியான தகவல்களை பரப்பிய குற்றச்சாட்டு தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என கூறப்படுகின்றது. கொட்டிகாவத்தை பகுதியில் உள்ள அவரது வீட்டில் வைத்தே CID அதிகாரிகளால் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார்.